Welcome friends. உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு இருக்குது. நமக்கு இன்னைக்கு வியாபார உலக சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு மேனுஃபேக்சர் உற்பத்தியாளராக நம்ம போடக்கூடிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் இருக்கணும். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் பொட்டிக் கடை வச்சுக்கிறவங்கன்னா நிறையா வந்து ஏர்னிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரமே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம சூரத் வீடியோ நிறைய எடுத்து போட்டுட்டோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டெக்ஸ்டைல் சிட்டியான சூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ஜோனில் தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா குர்த்தி செக்ஷனில் இருக்கும். குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் லைவாக பார்க்குறீங்க, ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, சாம்பிள்ஸ் ரூமில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நீங்கள் சூரத்னா நிறைய பேர் நினைக்கிறீங்க என்னடா அது சூரத்னா இதாக இருக்கும் அப்படின்னா நினைக்காதீங்க. நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணுங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். லைவாக நீங்கள் ஃபேப்ரிக் எப்படி இருக்கு என்னன்னு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம். அது கஸ்டமர் பாருங்க லைவாகவே வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கணும்னா நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். ஷார்ட்டாக தான் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டம் வேறு லேடிஸும் எடுத்து போட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து வெறும் 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. லைவாகவே பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எவ்வளோ சாம்பிள்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா இந்த கடல் வித் ரேட்டோடய உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வரும். இது என்ன செக்ஷனுங்கண்ணா?
இது குர்த்தி ஒரு செக்ஷன் என்ன, Single piece kurti, 2 piece kurti, 3 piece kurti, அந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் ஏற்கனவே இங்கே பார்க்கலாம்.
குர்த்தியோட section.
ஃபுல்லாகவே வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கஸ்டமர் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க உட்கார வச்சுட்டு இங்கே எல்லா சாம்பிளும் காமிப்பாங்க.
ம்
ஃபுல்லாக ஒரு ஒரு சாம்பிளாக காமிப்பாங்க. எந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஐட்டம் நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சர்வீஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ம் ஆ ஆ ஃபுல்லாக
அது இல்லாம ஸ்டார்டிங் ரேட்டு நான் குர்த்தியோட ரேட்டு ஸ்டார்டிங் சொல்லணும்னா 100 ரூபாலேருந்து உங்களுக்கு ரேட்டு கிடச்சிரும்.
100 ரூபாயிலேருந்தே கிடைக்குது.
100 ரூபாலேருந்து கிடச்சிரும்.
ஆ ம்
இந்த மாதிரி பாருங்க, இது ஃபுல்லாகவே அம்ப்ரேலா கட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி ஃபேன்சி நைட்டிஸாக ரெகுலராக போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி பிரிண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்ட் இங்கே இருக்குது. எப்போ ஏகச்சக்க பிரிண்ட் உங்களுக்கு இங்கே கிடச்சிரும்.
ஆ ஆ ம் ம்
ஃபுல்லாகவே லாங் குர்த்தியில் உங்களுக்கு வேணும்னா லாங் குர்த்திலும் வெரைட்டிஸ் நீங்கள் இங்கே எவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் கேட்பீங்களோ அவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இங்கே கிடச்சிரும்.
ஆ ஆ
அது இல்லாமல் நீங்கள் காட்டன் கேட்குறீங்க, ரேயான் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் ஜார்ஜெட்டில் கேட்குறீங்க, ஃபேப்ரிக்கில் மஸ்லினில் கேட்குறீங்க, அந்த மாதிரி எல்லா டைப் ஃபேப்ரிக்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ம் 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 ம்
பிரிண்ட் நீங்கள் காம்போ சைஸ்லேருந்து உங்களுக்கு எம்லேருந்து XXL வரைக்கும் சைஸஸ் உங்களுக்கு ரெகுலராக இங்கே கிடைச்சிரும்.
ரெகுலராக கிடைச்சிரும். ஆ இப்போ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் சொல்கிறீங்க, நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஓகே.
பிரிண்ட் பாருங்கள்.
நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைன் சப்போர்ட் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், ஆன்லைனில் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டால் போதும் வாட்ஸ்அப்பில்.
ம் ம்
ஓகே, எனக்கு குர்த்தி ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இல்லை பாட்டம் வேறு ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் சொன்னாவே போதும்.
ம் ம்
கண்டிப்பாக அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் அனுப்பிச்சு விட்றாங்க. ஒரு லிங்க்கே அனுப்பிச்சு விட்றாங்க.
ம்
அந்த லிங்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் நீங்கள் பார்க்கலாம்.
எல்லா வெரைட்டிஸும் பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா 2-3 பீஸ் வெரைட்டிஸ், துப்பட்டா, பேண்ட்டு, அந்த மாதிரி ஃபுல்லாகவே செட் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம் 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 ஃபுல்லாகவே செட் வைஸாக கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் செட் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ
பாருங்க, 3 3 பீஸில் வெரைட்டிஸ். இப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா அனார்கலி பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக டிமாண்டபிள்ஸாக இருக்குது.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா சூப்பராக கேட்டிருக்காங்க.
ம் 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 ஆ பியூர் காட்டன்.
பியூர் காட்டனில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஃபுல்லாகவே 3 3 பீஸில் வெரைட்டிஸ் நீங்கள் பாருங்க.
ஆ ஆ
எப்போவுமே இது எல்லாமே வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க ஐட்டம்ஸ்.
ம் ம்
இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே சாம்பிளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புதுசு புதுசாக வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி
ம். ஃபுல்லாகவே இவ்வளோ கலெக்ஷன்ஸு.
இது எல்லாமே ஆலியா கட்டில் உங்களுக்கு ஆலியா கட்டில் வேணும், நைரா கட்டில் வேணும், அந்த மாதிரி எல்லாம் எந்த மாதிரி பிரிண்ட் கேட்குறீங்க, எந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்குறீங்கோ கண்டிப்பாக அந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு இங்கேயே கிடைக்க போகுது.
ம். ம்.
நீங்கள் ஈஸியாகவே இந்த வீடியோ இப்போ காமிக்கிற ஏதாச்சும் டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அமுச்சு விட்டால் போதும். அந்த கொடுத்துருக்க நம்பரில் ஈஸியாகவே நீங்கள் ஆன்லைனில் ஆர்டரும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ம்.
எல்லாமே பிரிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பு பிரிண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஜாமெட்ரிக்கல், ஃப்ளவர் பிரிண்ட்டு, சிறிய பிரிண்ட்டு, பெரிய பூ, சின்ன பூ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்க போகுது.
ஆ. ம்.
3 piece set, 2 piece set, இல்லை சிங்கிள் குர்த்தி வேணும், இல்லை சிங்கிள் அம்ப்ரேலா கட்டில் குர்த்தி வேணும், அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு இங்கே எல்லாமே கிடைச்சிரும்.
ம். ம்.
100 ரூபாலேருந்து ரேட் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாமே மேனுஃபேக்சர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது எனக்கு ஏற்கனவே இது ஒரு மேனுஃபேக்சர் கடை, நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
எல்லா சாம்பிள்ஸும் இங்கே ரெடியாக இருக்குது ஈஸியாகவே.
ம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பேட்டர்ன்ஸ்.
ஃபுல்லாக ஒரு பொட்டிக் கடை, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறவங்களுக்குலாம் நல்லா வந்து ஒரு தொழிலாக நான் அமைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து சும்மா காமிக்கிறது ஒன்று ரெண்டு தாங்க. பேக்ரவுண்டில் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இதாக மாதிரி இருக்கு. நீங்கள் நேரடியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி சூரத் வாங்க. சூரத்துலேருந்து வந்து எத்தனை கிலோமீட்டர்னா நம்மளோட ஷாப்பு
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் மட்டும் தானே.
3 கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா போதுங்க. பாருங்க லைவாக பாருங்க, ஒன்று ஒன்றா கஸ்டமருக்கு எப்படி காமிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாமே நீங்களே பார்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்துட்டோம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எப்படின்னா பார்சல்லாம் எப்படின்னா?
பார்சல் உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே பண்ணிடுவாங்க.
ம்.
இல்லை நீங்கள் நம்பிக்கை வச்சு போறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்கள் பொறுப்பு.
ம். ம்.
உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும், நீங்கள் கொடுக்குற அட்ரஸில் வந்து சேர்ற வரைக்கும் ஃபுல்லாகவே எங்கள் பொறுப்பு.
ம். ஃபுல்லாகவே நம்ம பொறுப்பு தான்.
ப்ராப்பரான பேக்கிங்கில் உங்களுக்கு வரப்போகுது.
ஆ.
அது இல்லாமல் லெகின்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாட்டம் வேறு கலெக்ஷன்ஸ் வேணும்னா இங்கே 50 ரூபாயிலேருந்து உங்களுக்கு பாட்டம் வேறு ஒரு கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம். ம். வெறும் 50 ரூபாயிலேருந்து.
லெக்கின்ஸு நீங்கள் கேட்குறீங்க, ஜெக்கின்ஸ் கேட்குறீங்க, பிளாசோ பேண்ட் கேட்குறீங்க. பிளாசோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 65 ரூபாலேருந்து 65 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
65 ரூபாயிலேருந்து இருக்கு.
அது இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரி பேண்ட்ஸ் கேட்குறீங்கோ, சிகார் பேண்ட் கேட்குறீங்கோ, எந்த மாதிரி பேண்ட் கேட்குறீங்கோ, அந்த மாதிரி எல்லா டைப் பேண்ட்ஸும் உங்களுக்கு இங்கே ஃபுல்லாகவே கிடைக்க போகுது.
ம். ம்.
வித் பாக்கெட்டோட, வித் பாக்கெட்டோட.
வித் பாக்கெட்டோட.
அது இல்லாமல்
எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்தே வருது இல்லைங்களா?
கண்டிப்பாக எல்லாமே சொந்த மேனுஃபேக்சரிங்னால உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
பாட்டம் வேலை நீங்கள் எங்கேயும் பார்க்காத வெரைட்டிஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க.
ஆ. ம். ம்.
300க்கு மேலே கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஒரு டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு ரெடியாக இருக்கும். சிகார் பேண்ட்ல கேட்குறீங்க, வெரைட்டிஸ் கேட்குறீங்க, லெக்கின்ஸ்லேயே உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும், எனக்கு இந்த குவாலிட்டியில் வேணும், அந்த குவாலிட்டியில் வேணும், விஸ்கோஸில் வேணும், காட்டனில் வேணும், இல்லை வேறு ஃபேப்ரிக்கில் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ம். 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 ம்.
அது இல்லாமல் நீங்கள் சிகார் பேண்ட்டில் டிசைன்ஸ் கேட்குறீங்க.
ஆ.
இப்போ சிகார் பேண்ட் நல்லா டிமாண்டபிள்ஸாக இருக்குது.
ம்.
அதில் டிசைன்ஸ் கேட்பீங்க.
ம்.
நல்ல பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த சைடில் பூ இருக்கா, இல்லை ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
ம். ம்.
நிறைய ஐட்டம் இங்கே லிவா அப்ரூவ்ட் ஐட்டமாக இருக்குது. அது இல்லாமல் கெலோட்ஸ் பேண்ட் நீங்கள் கேட்குறீங்கன்னா கெலோட்ஸ் பேண்ட், இந்த மாதிரி ஃபேன்சி கெலோட்ஸ் பேண்ட்டு, கெலோட்ஸ் பேண்ட்ஸும் உங்களுக்கு இங்கே ஃபுல்லாகவே கிடைக்க போகுது.
ம். ம்.
இந்த மாதிரி ஃபேன்சி பேண்ட்டாக எல்லா சைஸ்லையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிக்கர் சைஸ் வேணும்னா உங்களுக்கு பிக்கர் சைஸும் இங்கே கிடைச்சிரும்.
கலர் சார்ட்லாம் எத்தனை கலர் சார்ட்னா இருக்கும்?
15 கலர் சார்ட் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
15 கலர் சார்ட் இருக்கு. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸுக்கு மேலே எந்த சைஸ் வேணாலும் எல்லா சைஸ்லையும் அவைலபிலிட்டி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக. அதில் இல்லாமல் பெரிய சைஸ் நீங்கள் கேட்குறீங்க, 3XL 4XL 5XL sizes நீங்கள் கேட்குறீங்கன்னா எல்லா சைஸும் அந்த மாதிரி சைஸஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் இங்கே சிங்கிள் பீஸு ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாகவே செட் வைஸாக உங்களுக்கு கிடைக்க போகுது.
செட் வைஸ் தான். ஓ, இப்படி தான் கட்டாக வரும் இல்லைங்களா?
கரெக்டாக வரும், எல்லா கலர் சார்ட்டும் உங்களுக்கு வரும்.
ஆ. ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு சராரா கராரா பேண்ட் வேணும், இல்லை ஷார்ட் கேப்ரி பேண்ட் வேணும், அந்த மாதிரி எல்லா டைப் பேண்ட்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ம். ம். ம்.
ஃபுல்லாகவே பிளாசோ பேண்ட்ஸ் ஒரு கலெக்ஷன்ஸ் வேணும்னு உங்களுக்கு பிளாசோ பேண்ட் ஒரு கலெக்ஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக ஃபுல்லாகவே நீங்கள் கட்டு கட்டாக எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம். மினிமம் வந்து 10,000 ரூபாய் ஆன்லைனில்.
மினிமம் பர்ச்சேசிங் 10,000 ருபீஸில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்,
ஆ ஆ. மினிமம் 10,000 ரூபாய் இருந்தால் இந்த பிஸ்னஸ் நம்ம தொடங்கலாம்.
ஈஸியாகவே தொடங்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது லைவாக. இது மாதிரி நம்ம வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணியே வாங்கிக்கலாம் இல்லைங்களா நேரடியாக வந்தா?
கண்டிப்பாக சைஸஸும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே ரெகுலரான சைஸஸில் கொடுத்துருக்காங்க, எல்லாமே ஃப்ரீ சைஸில் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் அது இல்லாமல் இருக்குது. ரேட்டும் எழுதியிருப்பாங்க பாருங்க.
ம்.
நான் சொன்னல 65 ரூபாலேருந்து பிளாசோ ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருங்க 65 ரூபா ரேட் எழுதிருக்காங்க.
ஓ, நம்ம ரேட்டே சொல்ல தேவையில்ல, இதில் இருக்கிற ரேட்டே அப்படியே பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் நம்ம ஈஸியாக.
இப்போ பாருங்க, இது 99 ரூபா போட்டிருக்கு. இது மாதிரி ரேட்டே இருக்கு, யாருமே தேவையில்ல போலக்கு, நாமளே பார்த்துக்கலாம் போலக்கு.
ரேட்டு
இது பார்த்தீங்கன்னா 145 ரூபா. இது மாதிரி அப்படியே ரேட்டு எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே ரேட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. நான் 50 ரூபா ரேட்டு சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாலேருந்து உங்களுக்கு ரேட் இங்கே லெகின்ஸோட வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஆ. ஆ. ஆ.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க 50 ரூபா ரேட் எழுதிருக்காங்க பாருங்க.
50 ரூபா ரேட் எழுதிருக்காங்க. ஆ ஆ.
அப்போ 50 ரூபால உங்களுக்கு ரேட் நீங்கள் வெரைட்டிஸ் கிடைக்க போகுது.
ம். ம்.
இந்த ஃபுல்லாகவே லெகின்ஸ் பேக்கிங், ஜெகின்ஸ் பேக்கிங், அந்த மாதிரி எல்லா டைப்ஸ் பேண்ட்ஸும் உங்களுக்கு வெரைட்டிஸ் இங்கே கிடைச்சிரும்.
ம். ம். ம்.
எல்லா டைப் வெரைட்டிஸும் எல்லா டைப் வெரைட்டிஸும். இது பாருங்க ஃபுல்லாகவே காட்டனில் லெகின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம்.
இது ஒரு ரேட்டு பாருங்க 65 ரூபா.
காட்டனில் வெறும் 65 ரூபா தான். ஆ.
இது ஒரு ரேட்டு 65 ரூபா தான்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி ரேட்டில் நீங்கள் மேனுஃபேக்சர் ப்ரைஸ்லேருந்து மேனுஃபேக்சர் கடையிலேருந்து வாங்கினீங்கன்னா ஈஸியாக மார்ஜின் ஆட் பண்ணலாம். ஈஸியாக நீங்கள் 65 ரூபா வாங்கினீங்கன்னா 90 ரூபா 100 ரூபா நீங்கள் ஈஸியாக விற்கலாம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு ஃபுல்லாகவே மேனுஃபேக்சர் ரேட்லேருந்து உங்களுக்கு இங்கே கிடைக்க போகுது.
ஃபுல்லாக கிடைக்க போகுது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும், எல்லாமே A to Z இது பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக
இது இல்லாத நம்ம செக்ஷனில் வேற என்னென்ன இருக்குண்ணா நம்ம இதில்?
நீங்கள் உமன்ஸ் வேற ஒரு எந்த வெரைட்டி கேட்குறீங்க, அண்டர் கார்மெண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு லேங்கா வரைக்கும் வெரைட்டிஸ் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் இங்கே ஒரே கடையில் கிடைக்க போகுது.
ஆ. ம்.
உமன்ஸ் வேரில், கேர்ள்ஸ் வேரில், கிட்ஸ் வேர் ஐட்டம்ஸும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
சூரத்தில் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் கிட்ஸ் வேர் ஐட்டம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அவங்க ஏற்கனவே கிட்ஸ் வேர் ஒரு செக்ஷனும் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன் அடுத்த வாட்டி.
ம்.
அப்போ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.